இன்றைக்கு நாம் கேட்க இருப்பது தெய்வமணி மாலையில் 18வது பாடல், வள்ளல் பெருமான் அருளியது. பாடலுக்கு போகலாம். எந்தை நினை வாழ்த்தாத பேயர்வாய் கூழுக்கும் ஏக்கற்றிருக்கும் பெருவாய் எங்கள் பெருமானுனை வணங்காத மூடர் தலை இகழ்விறகெடுக்கும் தலை. கந்தமிகு நின்மேனி காணாத கயவர் கண் கலநீர் சொரிந்த அழுகண் கடவுள் நின் புகழ்தனை கேளாத வீணர் செவி கைத்திழவு கேட்கும் செவி. பந்தமெற நின்னையென பாவிகள் தம் நெஞ்சம் பகீரென நடுங்கும் நெஞ்சம் பரமனின் திருமுனர் குவியாத வஞ்சர் கை பலியேற்க நீள் கொடும் கை. சந்தமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமூங்கு கந்தவேளே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடுறார். இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த வாய் இருக்குல்ல, இந்த வாய் வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன் என்று நாம் நம்முடைய உறுப்புகள் எல்லாம் எதற்காக தரப்பட்டிருக்கின்றன என்று சான்றோர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ஞானியர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எந்தை நினை வாழ்த்தாத பேயர்வாய், எனது தந்தையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, உன்னை வாழ்த்தாமல் இருக்கிறார்களே அவர்கள்லாம் பேயர்கள், பேய் போன்றவர்கள். அவர்கள் வாய் கூழுக்கும் ஏக்கற்றிருக்கும் வெறுவாய். இந்த கூழ் கூட அவங்களுக்கு கிடைக்காது. அந்த கூழுக்கு கூட அப்படியே தாழ்ந்து நின்று ஏங்கி வாங்கி குடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வெறும் வாய் தான் அந்த வாய். அந்த வாய் உன்னை வணங்குவதற்காக, உன்னை வாழ்த்துவதற்காக வந்த வாய் கிடையாது. ஏங்கி தாழ்ந்து கூழுக்கு கூட ஏங்கி கிடக்கக்கூடிய வாய். எங்கள் பெருமான் உன்னை வணங்காத மூடர் தலை.
எங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, எங்கள் பெருமான், எங்களை விட்டு நீங்காத அந்த முருகப்பெருமானை வணங்காத மூடர்கள் இருக்காங்களே, அவங்க தலை எப்படிப்பட்ட தலை தெரியுமா? இகழ் விறகெடுக்கும் தலை. இந்த எரிக்கிறதுக்கு விறகா பயன்படுத்துகிறோம் பாருங்க, அந்த தலை தான். அந்த எரிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த தலை பயன்படுமே தவிர வேற எதுக்கும் அந்த தலை பயன்படாது. அது மூடர்களினுடைய தலை என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகிறார். அடுத்து கந்தமிகு நின்மேனி காணாத கயவர், மனம் பொருந்திய உன்னோட உடம்பு, அப்படி வந்தாலே மனம் வீசக்கூடியவன் கந்தன். அப்படிப்பட்ட அவனை காணாத கயவர்கள் இருக்காங்கல்ல, அந்த கண் இருக்குல்ல, உன்னை பார்க்காம இருக்கிற அந்த கயவர்களினுடைய கண் இருக்குல்ல, அது கலநீர் சொரிந்த அழுகண், கலங்கலமாக கண்ணீர் வடிவதற்காகவே வந்த கண் அது. அழக்கண், அழுகண் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அழுகண் அப்படின்னா அழுதுகிட்டே இருக்கக்கூடிய கண் அது. அது எப்போ பார்த்தாலும் அழுது கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அது ஒன்றை பார்க்கவே இல்லையே, அதனால் அந்த கண்ணுக்கு வேறு என்ன வேலை? அழுது கொண்டே இருக்கும், கண்களில் நீர் சொரிந்து கொண்டே இருக்கும். வெறும் அழுகி போன கண்ணுன்னு கூட நாம் சொல்லலாம். அந்த மாதிரி அந்த கண்கள் இருக்கின்றன. கடவுள் நின் புகழ்தனை கேளாத வீண் செவி, வீணர் செவி, வீணர்கள் அவங்க ஒன்றுக்கும் உதவாத அந்த வீணர்களினுடைய செவி இருக்கே, அந்த செவி உன்னுடைய புகழை கேட்டால் தான் அது நல்ல செவி. உன்னுடைய புகழை அந்த செவி கேட்கவில்லை என்றால் அந்த வீணர்களினுடைய செவி எதை கேட்கும் தெரியுமா? கைத்திழவு கேட்கும் செவி. சாவு, கேடு, இந்த மாதிரி வார்த்தைகளை அந்த செவி ஊட்டும் கொண்டாந்து, இதுதான் உனக்கு அப்படின்னு கொடுக்கும். அந்த மாதிரி கைத்திழவு, இழவு அப்படின்னு சொன்னாலே கேடு, சாவு அப்படின்னு சொல்கிறோம். கை அப்படின்னா சிறுமை, சிறுமைத்தனமான செய்திகள் தான் உன் காதில் விழுங்கிற ஒரு பொருள். இன்னொன்று ஊட்டும். நீ வேண்டான்னு சொன்னால் கூட ஊட்டுறது அப்படின்னா குழந்தை வேண்டான்னு ஓடும், ஆனாலும் அம்மா போய் போய் ஊட்டுவா பாருங்க. அந்த மாதிரி செய்தியை கொண்டு வந்து ஊட்டுறது. நீ வேண்டான்னு போனாலும் ஊட்டும். இந்த செவி உனக்கு எதை ஊட்ட போகுது தெரியுமா? எதை ஊட்ட போகிறது அப்படின்னா கேட்டினை தான் உன்னுடைய காதுக்கு அந்த செவிகள் கொண்டு வந்து கொடுக்க போகுது. பந்தமர நினையனா பாவிகள் தம் நெஞ்சம். பந்தம் அற அப்படின்னா இந்த உலக ஆசையிலிருந்து விடுபடுவதற்கு பந்தங்களிலே இருந்து விடுபடணும். அந்த பந்த பாசங்களிலே இருந்து விடுபட்டால்தான் நாம் நன்னிலையை அடைய இயலும். அதனால் அந்த பந்தம் நீங்க வேண்டும் என்பதற்காக உன்னை நினைக்காத பாவிகள் இருக்காங்களே, அவங்களோட நெஞ்சம் எப்படிப்பட்ட நெஞ்சம்னா பகீரன நடுங்கும் நெஞ்சம். திடீர் திடீர்னு அந்த நெஞ்சம் நடுங்கி போகும். அப்படிப்பட்ட நிலைகள்லாம் அவர்களுக்கு உருவாகும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட நெஞ்சு உள்ளவர்கள் தான் ஒன்றை நினச்சி பார்க்கவே அவங்களுக்கு நேரம் இருக்காது. பகீர் பகீர்னு ஏதாவது ஒரு செய்தி அவங்களுக்கு போகும். அதை நினச்சி பதட்டத்தில் இருப்பாங்களே தவிர ஒன்றை அவங்க பார்க்க மாட்டாங்க. பரமனின் திருமுன்னர் குவியாத வஞ்சர்கை. பரம்பொருளே, உனக்கு முன்னால் இரண்டு கைகளையும் குவிக்காமல் இருக்காங்களே வஞ்சகர்கள், அவங்களோட கை எப்படிப்பட்ட கை தெரியுமா? பலி ஏற்க நீள் கொடும் கை. பிச்சை வாங்குவதற்காக யாராவது ஏதாவது போட மாட்டாங்களா அப்படின்னு அந்த பலியை எதிர்பார்த்து, அந்த உணவு, பலின்னா உணவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அந்த பலி ஏற்க பிச்சை சோறு இந்த மாதிரி பிச்சை ஏற்பதற்காக அந்த கை நீண்ட கைகளாக மாறிப்போகும், கொடுமையான கைகளாக மாறிப்போகும். கொடுக்கக்கூடிய கை நல்ல கை, கொடுக்காமல் ஏற்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய கை கொடுங்கை. கொடுங்கைன்னா கொடுமையான கை. அப்படிப்பட்ட கை தான் அவங்களோட கை அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அப்படின்னா என்ன பொருள்? இந்த மாதிரி நீங்கள்லாம் இருக்காதீங்க. நீங்கள் எப்போவுமே முருகப்பெருமானை, இறைவனை இந்த இடத்துல எப்படியெல்லாம் கொண்டு வர்றார் பாருங்க. முருகனை நீங்கள் வந்து முருகனுடைய புகழை பாடணும், அவரை வணங்கணும், அவருடைய திருமேனியை காணணும், கடவுளின் புகழை கேட்கணும், பந்தம் நீங்க இறைவனை நினைக்கணும், பரமன் முன்னர் கைகளை குவித்து வணங்கணும். இந்த செயல்களை எல்லாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாடலை கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் செய்யணும், இப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு முருகப்பெருமானிடத்தில் அவர் சொல்கிறாரு. அழகு பொருந்திய சென்னையில் கந்தக்கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே என்று அந்த பாடலை அவர் நிறைவு செய்கிறார். அதனால் இறைவனை வணங்குவதற்காகத்தான், இறைவனை வாழ்த்துவதற்காகத்தான், இறைவனை தொழுவதற்காகத்தான், இறைவன் புகழை கேட்பதற்காகத்தான் இந்த மானுட பிறவி வாய்த்திருக்கிறது என்பதை எல்லோரும் உணர வேண்டும் என்பதே இந்த பாடலின் தலையாய நோக்கமாக இருக்கிறது. வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம். முருகப்பெருமானின் திருவடிகளே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாழ்க வாழ்க.